அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த காணொளி திருமண பொருத்தத்தை பற்றி. இப்போல்லாம் திருமண பொருத்தம் பார்த்திங்கன்னா ஒரு கைபேசியிலேயே இப்போ முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் பொருத்தம் பார்த்துக்கிறாங்க. சாஃப்ட்வேர் நிறையா வந்துருச்சு. ஆணுடைய பிறந்த தேதி, பெண்ணுடைய பிறந்த தேதி எல்லாம் போட்டோம் அப்படின்னா தேதி, பிறந்த இடம், நேரம் எல்லாம் போட்டோம்னா வந்துடுது. நட்சத்திரத்தை பொறுத்த எல்லாமே அதில் பார்த்துக்கிறாங்க. ஆனால் நட்சத்திர பொருத்தம் மட்டுமே இந்த திருமண வாழ்க்கைக்கு பத்தாதுங்க. நிச்சயமாக ஜாதக ரீதியான பொருத்தங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். நட்சத்திர ரீதியாக பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு 10% மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். நிச்சயமாக 10% மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே ஜாதக ரீதியாக கண்டிப்பாக பொருத்தம் பார்க்கணும். அதில் அந்த ஜாதக ரீதியான பொருத்தத்தில் முதல் பொருத்தம் லக்கின பொருத்தம். ரொம்ப முக்கியமான பொருத்தங்க லக்கின பொருத்தம் அப்படிங்கிறது. 12 லக்னம் இருக்குது. அந்த 12 லக்னத்துக்கும் என்னென்ன லக்னம் பொருந்தாது அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், மேச லக்னத்துக்கு விருச்சக லக்னம் பொருந்தாது. மேசமும் விருச்சகமும் செவ்வாயினுடைய வீடு தான். இருந்தாலும் மேசத்துக்கு விருச்சத்துக்கும் 8 6ன்னு வரதுனால அது பொருந்தாது. செவ்வாயினுடைய வீர சிலர் வந்து இது பொருந்தும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அனுபவ ரீதியாக அந்த செவ்வாய் தசை நடக்கும்போது, செவ்வாய் புத்தி நடக்கும்போது கடுமையான பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மை. ஆக மேசத்துக்கு விருச்சகம் ஆகாது. ரிஷபம் லக்கணத்துக்கு தனுசு லக்கணம் ஆகாது. மிதுன லக்கணத்துக்கு மகர லக்கணம் ஆகாது. கடக லக்கணத்துக்கு கும்ப லக்கணம் ஆகாது. அது கடுமையான பாதிப்பு கொடுக்கும். சிம்ம லக்கணத்துக்கு மீன லக்கணம் ஆகாது. சிம்ம லக்கணம் அதிபதி சூரியன், மீன லக்கணம் அதிபதி குரு, ரெண்டு பேரும் நட்பு தான். இருந்தாலுமே இந்த ரெண்டு லக்கணங்களும் அவ்வளோ சிறப்பெல்லாம் இல்லை. கன்னி லக்கணத்துக்கு மேச லக்கணம் ஆகாது.
துலா லக்னத்துக்கு ரிஷப லக்னம் ஆகாது. விருச்சிக லக்னத்துக்கு மிதுன லக்னம் ஆகாது. தனுசு லக்னத்துக்கு கடக லக்னம் ஆகாது. மகர லக்னத்துக்கு சிம்ம லக்னம் ஆகாது. கும்ப லக்னத்துக்கு கன்னி லக்னம் ஆகாது. மீன லக்னத்துக்கு துலா லக்னம் ஆகாது. பாருங்கள், முதல் மேசத்துக்கு விருட்சம் ஆகாதுன்னு சொன்னோம். பாருங்கள், மேஷம் விருச்சிகம் அப்படியே என்னங்கன்னா 8, இப்படி என்ன 6. ரெண்டாவது ரிஷபத்துக்கும் தனுசுக்கும், ரிஷபத்துலேருந்து அப்படியே என்னங்கன்னா 8, இப்படி என்ன 6. மிதுனத்துக்கும் மகரக்கும், மிதுனம் அப்படியே என்னங்கன்னா 8, இப்படி என்ன 6. கடகத்துக்கும் கும்பத்துக்கும், கடகத்துலேருந்து என்னங்கன்னா 8, கும்பத்துலேருந்து என்ன 6. சிம்மத்துக்கும் மீனக்கும், மீனம் சிம்மத்திலேருந்து எட்டுனீங்கன்னா என்னென்னா 8, மீனத்திலேருந்து என்னென்னா 6. கன்னிக்கும் மேசத்துக்கும், கன்னிலேருந்து என்னென்னா 8, மேசத்துலேருந்து என்ன 6. துலாம் ரிஷபம், துலாத்திலேருந்து என்னென்னா 8, ரிஷபத்துலேருந்து என்னென்னா 6. துலாமும் ரிஷபமும் ரெண்டுமே சுக்கிரனுடைய வீடுகள் தான். இருந்தாலுமே இது கூட அந்தளவு சிறப்பான பொருத்தம்லாம் கிடையாது. விருச்சிகம் மிதுனம், விருச்சிகத்திலேருந்து என்னென்னா 8, மிதுனத்திலேருந்து என்னென்னா 6. தனுசு கடகம், தனுசுலேருந்து என்னென்னா 8, கடகத்திலேருந்து என்னென்னா 6. மகரம் சிம்மம், மகரத்திலேருந்து என்னென்னா 8, சிம்மத்திலேருந்து என்ன 6. இதில் கூட ஒரு சூட்சமம் பாருங்கள். சிம்மத்துக்கு கும்பம் நல்லா இருக்குது. என்னதான் எதிரியினுடைய வீடு இருந்தாலும் இது வந்து சப்தமாக ராசியாக இருக்கிறதுனால இது நல்லாயிருக்கும் சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும். ஆனால் இந்த மகரமும் சனியினுடைய வீடு தான், ஆனால் சிம்மத்துக்கு ஆகிறது இல்லை. அதனால் மகரத்துக்கும் சிம்மத்துக்கும் பொருத்தம் கிடையாது. கும்பத்துக்கும் கன்னிக்கும், கும்பத்திலேருந்து என்ன 8, கன்னிலேருந்து என்ன 6. மீனத்துக்கும் துலாக்கும், மீனத்திலேருந்து என்ன 8, துலாத்திலேருந்து என்னென்னா 6. அதனால் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர ரீதியான பொருத்தங்களை தவிர ஜாதக ரீதியான பொருத்தங்களை கண்டிப்பாக பார்க்கணும். அதில் முக்கியமான பொருத்தம் முதல் பொருத்தம் லக்ன பொருத்தம். அடுத்தது ராசி பொருத்தம் பார்க்கலாங்க அடுத்த காணொலியில். நன்றி, வணக்கம்.